மறைந்த லோக் ஜனசக்தி தலைவர் ராம்விலாஸ் பஸ்வான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டாம் காலகட்டத்துல ஒன்றிய ரயில்வே அமைச்சராக இருந்தார். அப்பொழுது தமிழ்நாட்டில் ஒரு ரயில் திட்டத்துடைய துவக்க விழா நடைபெற்றது. அப்பொழுது நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அந்த விழாவில் பேசின ஒன்றிய அமைச்சர் திரு ராம்விலாஸ் பஸ்வான் அவர்கள், இந்த ரயில் திட்டத்திற்கு ஒன்றிய அரசு மூன்றில் ஒரு பங்கு நிதியை ஒதுக்கும், திட்டத்திற்கான மூன்றில் இரண்டு பங்கு நிதியை மாநில அரசு, அதாவது தமிழ்நாடு அரசு தான் ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். அடுத்து பேசிய முத்தமிழர் கலைஞர் அவர்கள், ரயிலுக்கு தண்டவாளம் மிக மிக முக்கியம், குறிப்பா தண்டவாளத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கம்பிகளும் ஒரே அளவுல ஒரே நீளத்துல தான் இருக்க வேண்டும். ஒரு கம்பி மூன்றில் ஒரு பங்கு நீளத்திற்கும் இன்னொரு கம்பி அதை விட குறைவான அளவில் இருந்தா தண்டவாளத்துல ரயில் மட்டுமல்ல யாருமே பயணம் செய்ய முடியாது. அதே போலத்தான் நிதி ஒதுக்கீடும் மாநில அரசும் ஒன்றிய அரசும் தலா ஐம்பது சதவீதம்னு சமமான நிதியை ஒரே அளவுல ஒதுக்கினாதான் அந்த திட்டம் சிறப்பாக இருக்கும்னு நம்மளோட முத்தமிழ் கலைஞர் அவர்கள் சொன்னார். இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கலைஞர் பேசின பேச்சு இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு பொருத்தமாக இருக்கின்றது. அதற்கு உதாரணம் சென்னை metrorail திட்டம். சென்னை metrorail திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்காக அறுபதாயிரம் கோடி ரூபாய் செலவாகுது. மாநில அரசு ஐம்பது சதவீதமும் ஒன்றிய அரசு ஐம்பது சதவீதமும் ஒதுக்க வேண்டும். ஆனால் நம்முடைய ஒன்றிய அரசு இதுவரைக்கும் சென்னை metrorail திட்டத்திற்கு ஒரு ரூபாயை கூட ஒதுக்கவில்லை. ஆனாலும் இந்த திட்டம் நின்று விடக்கூடாது என்பதற்காக உறுதியோடு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மாநில அரசு நிதியிலேயே இந்த திட்டத்தை இன்று சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்.